Hi friends, welcome to akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி காலிஃப்ளவர் வச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 300 கிராம் அளவுக்கு காலிஃப்ளவர் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இதோட நல்ல சூடான தண்ணீர் ஊற்றி கலந்துட்டு இதை அப்படியே ஒரு 3 நிமிஷம் சுட தண்ணியில் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ 3 நிமிஷம் ஆன பிறகு சுடு தண்ணியிலேருந்து வடியை விட்டு எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணீர் இல்லாமல் இது மாதிரி ஒட்டை வடியை விட்டு எடுத்து அதுக்கப்புறம் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இதோட மற்ற பொருட்களையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தோல் உரித்த சின்ன வெங்காயம் ஒரு 4லேருந்து 5 சேர்த்துக்கங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படி இருக்கட்டும். இப்போ இதை செய்யறதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே மிக்ஸி ஜார்லேருந்து ஒட்டை வயிச்சு விட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா பச்சை வாசனைலாம் போகணும். நம்ம சேர்த்த இஞ்சி, பச்சை மிளகா, காலிஃப்ளவர் எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. வதக்க பார்த்தே இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்குனிங்கன்னா அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி கொஞ்சம் ட்ரை ஆகும். அப்போ இதில் 1.25 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல. சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நம்ம 1.25 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்தோம். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி பச்சரிசி மாவு வெந்து திக்காகுது. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கலாம். அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா திக்காக மாவு பதத்துக்கு உருண்டு வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளக்ஸ் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இறக்கி ஆற விட்டுடலாம்.
இது மாதிரி நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் நல்லா உருண்டை பதம் வரும் மாவு பதத்துக்கு. இப்போ லைட்டாக ஆறினதும் ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்தே இதெல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கையால் சப்பாத்தி மாவு பதத்துக்கு இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. நம்ம ஏற்கனவே 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம், அதனால் எண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை. கையிலையும் ஒட்டி பிடிக்காது. மாவு எல்லாத்தையும் இது மாதிரி ஒன்று சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பிசைஞ்சு எடுத்த மாவை நாலாக டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய உருண்டைகளாகவே நாலாக இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உருட்டி எடுத்த உருண்டையை திரட்டுற மனையில் வச்சு திரட்டிக்கலாம். அதுக்கு கோதுமை மாவை நல்லா தூவிக்கங்க. தூவிட்டு உருண்டையை நல்லா மாவில் பெரட்டி எடுத்து அதுக்கப்புறம் தேய்ச்சிக்கங்க. அப்போ தான் தேய்க்க ஈஸியாக இருக்கும், ஒட்டி பிடிக்காமல். ரொம்ப அழுத்தி மெலிசாக தேய்க்காமல் கொஞ்சம் திக்காகவே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இது மாதிரி சின்ன டப்பா இல்லை வாட்டர் பாட்டில் மேல்முடி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கட் பண்ணிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கணும். அது மாதிரி நல்லா ஷார்ப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அதால் எத்தனை பீஸ் கட் பண்ண முடியுதோ இது மாதிரி கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் எடுத்து பொரிச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வட்டமாக வந்திருக்கு. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு வாணலில் ஏற்கனவே எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருந்து எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக ஒரே இடாக எல்லாத்தையும் சேர்த்துடாமல் இது மாதிரி தேவையான அளவு மட்டும் உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒன்று ஒன்று உப்பி நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இப்போ ஈவனாக எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே பொன்னிறமாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துருங்க. நல்லா மேலே கிறிஸ்பியாக ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மழை நேரத்துக்கு சுட சுட இது மாதிரி செஞ்சு கொடுங்க. காலிஃப்ளவர் சேர்த்ததே தெரியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். காலிஃப்ளவர், அரிசி மாவு, கோதுமை மாவு சட்டுன்னு ஈஸியாகவும் செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம சேர்த்த அளவில் அதிக அளவில் ஸ்நாக்ஸும் கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரி நல்லா ரெண்டு சைடுமே செவந்து நல்லா கிறிஸ்பியாக பொன்னிறமானதும் எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. மீதம் உள்ளது இது மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது சுட சுட சாப்பிட்டிங்கன்னா 10 கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த காலிஃப்ளவர் சீசனில் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.